சமீபத்திலே மேற்கு வங்கத்திலே பிரபல கால்பந்து வீரர் மெஸ்லி பங்கேற்ற நிகழ்ச்சியிலே குளறுபடி ஏற்பட்டு மைதானத்தின் சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டன. நிகழ்ச்சி சரியான முறையிலே ஒருங்கிணைக்கப்படாததாலே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதற்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று அம்மாநிலத்துடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அரூப் பிஸ்வாஸ் தன் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அதுபோன்ற ஒரு நிலையை தமிழ்நாட்டிலே ஸ்டாலின் திமுக அரசிலே எதிர்பார்க்கலாமா தமிழ்நாட்டு மக்கள் என்கிற கேள்வி மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்கிறதா, இல்லை தன் குடும்ப ஆயுள் கால நண்பரை காப்பாற்றுவதற்காக இதை இப்படியே கடந்து போய் விடுவார்களா? இன்னும் எத்தனை உயிர் பலிகள் போக போகிறது, இன்னும் எத்தனை உயிர் பலிகள் காவு வாங்க போகிறது? இந்த பொறுப்பற்ற தன்மையால், அக்கறையில்ல தன்மையால், இந்த அக்கறையின்மையினாலே பள்ளி கல்வித்துறையின் உள்கட்டமைப்பு அமைச்சர் அவர்கள் சம்பிரதாயத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.